திருநெல்வேலி தபால்பட்டி சந்திக்கு கிட்ட வந்து ஒரு 1 ஏக்கர் பரப்பு காணி வந்து விற்பனைக்கு இருக்குது. இது அந்த தபால்பட்டி சந்தியிலேருந்து தெலங்காவால் பிள்ளையார் கோயில் போகிற பக்கத்தில் வந்து ஒரு பலாலி வீதியிலேருந்து ஒரு 300 மீட்டருக்குள்ள இந்த காணி இருக்குது. இதுதான் அந்த காணி போகிற பாதை. பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ரெண்டு பக்கம் மதிலோடு இருக்குது. நீங்கள் ரெண்டு பக்கம் மதில் கட்டணும். இதுக்கு கிட்ட தான் இப்போ யாழ் பல்கலைக்கழகம், பேங்க் எல்லாமே இதில் அண்மையாக இருக்குது. இது வந்து 1 ஏக்கர் பரப்பும் மொத்தமாக விலை வந்து 2,20,00,000 ரூபா. உங்களுக்கு காணியை பார்க்கணும் அல்லது இப்போ இது இந்த காணி வாங்கணும்னு யோசித்தா நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டால் இந்த காணிக்குரிய விவரங்களையும் மற்றது சகல விடயங்களும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். உறுதியெல்லாம் வந்து ஒரு பேங்க் லோன் போடக்கூடிய அளவில் இந்த உறுதிகள் இருக்குது. அப்படி சகல ஆவணங்களுமே இந்த காணியில் இருக்குது. காணி தொடர்பான மேலதிக விவரங்களுக்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டால் உங்களுக்கு சரியான தகவல்கள் வந்து உங்களுக்கு தரக்கூடியதாக எங்களுக்கு இருக்கும்.